எல்லோருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் Decimals தசம எண்களை பற்றி படிக்க போகிறோம். சரிங்களா? அப்போது தசம எண்களில் பேசிக்கிலேருந்து சம்ஸ் வரைக்கும் பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போது இதில் பார்த்தீங்கன்னா தசம எண் Decimals நம்ம எப்படி யூஸ் பண்ணுவோம், டெசிமல்ஸை நம்பர்ஸ்லாம் எப்படி பார்த்துருப்போம், எங்கே பார்த்துருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ருப்பீஸில் பார்த்துருப்போம். ருப்பீஸ் 1 ரூபா 50 பைசா, அதை எப்படி சொல்லுவோம்? ருப்பீஸ் 1.50 அப்படின்னு பார்த்தோம். வேறு எப்படி பார்த்துருப்போம்? கா கிலோனா எப்படி எழுதுவோம்? ஃப்ராக்ஷன் எழுதுனா 1/4 கிலோகிராம் எழுதுவோம். டெசிமல் எழுதணும்னா தசம எண்கள் எழுதணும்னா 0.250 கிலோகிராம் அல்லது கிலோகிராம்னு எழுதுவோம். ரைட்? இப்போ இந்த மாதிரி நம்பர்ஸில் நம்ம Decimals வேல்யூவை நம்ம நிறையா யூஸ் பண்ணி பார்த்துருக்கோம். சரிங்களா? இந்த டெசிமல்ஸை மூணு விதமாக பிரிக்கிறாங்க. எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு டைப் வந்து டெர்மினேட்டிங் டெசிமல். டெர்மினேட்டிங் டெசிமல் அது என்ன டெர்மினேட்டிங் டெசிமல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாம்பிளுக்கு 4/5, 9/5, 12/5 இந்த FRACTIONS. இந்த ஃப்ராக்ஷன்ஸை டெசிமலாக மாற்றினா இங்கே என்ன வரும்? 4ஐ 5ஆல் டிவைட் பண்ணால் என்ன வரும்? 0.8. 9/5, 9ஐ 5ஆல் டிவைட் பண்ணால் என்ன வரும்? 1.8. சரிங்களா? அது மாதிரி 36 divided by 2, 365 by 2, right? 12 divided by 5, 2.4, 1 8 2.5, 182.5. இது பேர் தான் டெர்மினேட்டிங் டெசிமல். எல்லாமே முடிவுற்றுச்சு பார்த்தீங்களா? இதுக்கப்புறம் நம்பர்ஸ் இல்லை. இது பேர் தான் டெர்மினேட்டிங் டெசிமல் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்பர் ஸ்டாப் ஆயிடுச்சு. செகண்ட் டைப் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டிங் ஆர் ரெக்கரிங் டெசிமல்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு 2/3, 4/3, 7 divided by 9, இதெல்லாம் என்ன நம்பர்ஸ் வரும்? இப்போ 2வை 3ஆல் டிவைட் பண்ணுறோம். 2வை 3ஆல் டிவைட் பண்ணணும். இப்போ பாயிண்ட் வச்சுட்டு 0 சேர்த்துக்குவோம். 6 3 are 18, 2 0, 6 3 are 18, 2 0, 6 3 are 18 அப்படின்னு போய்கிட்டே இருக்கும். எங்கேயுமே ஸ்டாப் ஆகாது, சரி, டெர்மினேட் ஆகாது. சரிங்களா? அப்போது இதை எப்படி சின்னதாக எழுதுவாங்க? பெருசாக 0.6666னு எழுதிட்டு இருக்க பதிலாக என்ன போட்டுருவாங்கன்னா 0.6 மேலே ஒரு பார் போட்டுருவாங்க. அந்த பாருக்கு என்ன அர்த்தம்? அந்த நம்பர் எதுக்கு இந்த நம்பருக்கு மேலே பார் போட்டிருக்காங்களோ அந்த நம்பர் ரிப்பீட் ஆகிட்டே இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ இதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 0.6 பார். இதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 1.4ஐ 3ஆல் டிவைட் பண்ணுவோம். 1 3 are 3, 1 0 0.3 9 1 0 3 9 1 0 3 அப்படின்னு போயிட்டே இருக்கும். இப்போ இதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 1.3 மேலே ஒரு பார். அப்படின்னா என்ன அர்த்தம்? 1.3333ன்னு போயிட்டே இருக்குன்னு அர்த்தம். இது 7 9ஆல் டிவைட் பண்ணால் என்ன வரும்? 7 9ஆல் டிவைட் பண்ணுவோம். 1 1 9 9 பண்ண முடியாது. அப்போ பாயிண்ட் வச்சு 7 9 are 63, right? அடுத்து 7 0 7 9 are 63, so 7 0 7 9 are 63 அப்படியே போயிட்டே இருக்கும். 0.7 மேலே ஒரு பார். அப்போ இது பேர் தான் ரிப்பீட்டிங் டெசிமல் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? Repeating decimal. Third type நான் ரிப்பீட்டிங் டெசிமல்னு சொல்லுவாங்க. நான் ரிப்பீட்டிங் டெசிமல் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு டைப் பார்த்துட்டோம். மொதல் டைப்பு டெர்மினேட்டிங் டெசிமல், அடுத்த டைப்பு ரிப்பீட்டிங் டெசிமல், அடுத்த டைப்பு நான் ரிப்பீட்டிங் டெசிமல் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஓகே. இதில் நான் ரிப்பீட்டிங் டெசிமல்லாம் ஒன்றும் இல்லை. பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒன்று ரிப்பீட் ஒன்று டெர்மினேட் ஆகுது, இன்னொன்று ரிப்பீட் ஆகுது. இது என்ன நான் ரிப்பீட்டிங் அப்படின்னா பாயிண்ட்டுக்கு அப்புறம் டெர்மினேட் ஆகக்கூடாது, நம்பர்ஸு ரிப்பீட் ஆகக்கூடாது, அவ்வளோதான். இதான் நான் ரிப்பீட்டிங் டெசிமல். இப்போ எக்ஸாம்பிளுக்கு √2ஓட வேல்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா √2ஓட வேல்யூ பார்த்தீங்கன்னா 1.414 இது வரைக்கும் நம்மளுக்கு தெரியும். இதுக்கப்புறம் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா 21356 236 அப்படின்னு போயிட்டே இருக்கும். வேறு வேறு நம்பராக போயிட்டுருக்கும், எங்கேயும் ரிப்பீட் ஆகிருக்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி √3 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.73205080757 இப்படி வேறு வேறு நம்பராக போய்கிட்டே இருக்கும். எங்கேயுமே ரிப்பீட் ஆகாத நம்பர்ஸ். இதுவும் டெர்மினேட் ஆகாது, ரிப்பீட் ஆகாது. அப்போ இது பேர் தான் நான் ரிப்பீட்டிங் டெசிமல். அப்போ நான் ரிப்பீட்டிங் டெசிமல்னால் எந்தெந்த நம்பருக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்தெந்த நம்பரை ரூட்டை விட்டு வெளியே எடுக்க முடியாதோ. இப்போ எக்ஸாம்பிளுக்கு √9 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 அக்யூரேட்டாக நம்ம வெளியே எடுத்துடலாம். √8 இதை வெளியே எடுக்க முடியாது அக்யூரேட்டாக, சரிங்களா? பர்ஃபெக்டாக வெளியே எடுக்க முடியாது. அப்போது இது ஒரு நான் ரெக்கரிங் நான் ரிப்பீட்டிங் டெசிமல். எந்தெந்த நம்பரை ரூட்டை விட்டு அக்யூரேட்டாக வெளியே எடுக்க முடியாதோ. அதே மாதிரி cube root of 4, square root of 27. இப்போ இதெல்லாம் நான் ரிப்பீட்டிங் டெசிமல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வச்சு தான் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ரேஷ்னல் நம்பர் இரேஷ்னல் நம்பர் ரெண்டாக பிரிக்கிறாங்க. இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு டைப்பு, இது ரெண்டும் தான் ரேஷ்னல் நம்பர்ஸ், இது இரேஷ்னல் நம்பர். சரிங்களா? ரேஷ்னல் நம்பர்னால் என்னது? விகித முறா, விகித முரு அப்படின்னு சொல்லுவாங்க. ரேஷ்னல் நம்பர்னால் விகித முரு எண், இரேஷ்னல் நம்பர்னால் விகித முறா எண் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ ரேஷ்னல்னால் ரேஷியோ பின்ன வடிவத்தில் இருக்கணும். இப்போ இதெல்லாம் பின்ன வடிவத்தில் இருக்கும். எல்லாமே எல்லாமே பின்ன வடிவத்தில் இருந்தாவே அது ரேஷ்னல் நம்பர். சரிங்களா? இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, இது நான் இரேஷ்னல் நம்பரில் நான் ரிப்பீட்டிங் டெசிமலில் எந்த நம்பர் மெயினாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா √2, √3, √5, √7, எந்தெந்த நம்பரை ரூட்டை விட்டு வெளியே எடுக்க முடியாதோ அதெல்லாம் irrational number or non repeating decimal சொல்லிக்கலாம். வேறு என்ன பார்த்தீங்கன்னா பை ரொம்ப முக்கியம். சரிங்களா? அது மாதிரி இங்கே என்ன முக்கியம்னா 22/7. இது ரெண்டும் ஏன் சார் ரெண்டும் சேம் வேல்யூ தானே, அதை ஏன் சார் இதை இங்கே போட்டிருக்கீங்க இதை அங்கே போட்டிருக்கீங்க? பையோட வேல்யூ 22/7 தானே. பையோட அக்யூரேட் வேல்யூ 22/7 கிடையாது, அப்ராக்சிமேட் வேல்யூ தான் 22/7. சரிங்களா? அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? வேல்யூ ஆஃப் பை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.14159265358 அப்படின்னு போயிட்டே இருக்கும். வேறு வேறு நம்பர்ஸாக போயிட்டே இருக்கும். 22/7க்கு பார்த்தீங்கன்னா 3.145 3.14 22/7 இதோட வேல்யூ என்னென்னு பார்த்தீங்கன்னா 3.142857 மேலே ஒரு பார். சரிங்களா? மேலே ஒரு பார். இப்போ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா 3.142857, 142857, 142857, 142857 போயிட்டே இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? அப்படி ரிப்பீட் ஆச்சுன்னா அது என்ன நம்பரு? ரேஷ்னல் நம்பர். ரொம்ப முக்கியம். சரிங்களா? பையோட வேல்யூ, ஒரிஜினல் வேல்யூ பார்த்தீங்கன்னா 3.14159265358 தான். சரிங்களா? அப்போது பையுக்கும் 22/7க்கும் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு டிஜிட் தான் சேமாக இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே வேறு வேறு நம்பராக இருக்கும். ஸோ அதை வச்சு தான் நம்ம அப்ராக்சிமேட் வேல்யூவாக மென்சுரேஷனாக நம்ம யூஸ் பண்ணுறோம். பையோட அக்யூரேட் வேல்யூ 322/7 கிடையாது, அப்ராக்சிமேட் வேல்யூ தான். சரிங்களா? சரி, இது மூணும் ரொம்ப முக்கியம். Terminating decimal, repeating or recurring decimal and non repeating decimal. சரிங்களா? இது பற்றி அது ரேஷனல் நம்பர். ஃபஸ்ட்டு ரெண்டு ரேஷனல் நம்பரு, மூணாவது வந்து இரேஷனல் நம்பர். அப்போது எதை கேட்டாலும் நம்ம சொல்ல தெரியணும். இரேஷனல் நம்பரில் இன்னொன்று எக்ஸாம்பிள் யூலர்ஸ் நம்பர்னு சொல்லுவாங்க. யூலர்ஸ் நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஈன்னு மென்ஷன் பண்ணுவாங்க. அது 2 பாயிண்ட் சம்திங்னு வரும். சரிங்களா? சரி, அடுத்த வீடியோவில் டெசிமல்ஸை எப்படி ஆட் பண்ணுறது, மைனஸ் பண்ணுறது, எப்படி மல்டிப்ளிகேஷன் டிவிஷன் பண்ணுறது, பாயிண்ட் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத தெளிவாக நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம். சரிங்களா? ஆல் the best. நல்லா படிங்க.